தனுசு ராசிக்கார நண்பர்களே, தனுசு ராசிக்கு என்ன சார் சொல்கிறது? கடந்த காலத்தெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த காலம் ஓரளவுக்கு மூச்சு விட வேண்டிய காலம், ஒரு சந்தோஷம் பயக்கக்கூடிய காலம். என்னதான் இருந்தாலும் சார் அதுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்கல்ல, அந்த வாழ்க்கை கிடைக்கலையே சார் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிருப்பீங்க. சார் ஒன்றும் பண்ண முடியாது, வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வந்து பூந்தாச்சு, வருமானத்திற்குள்ளே பூந்தாச்சு, குடும்பஸ்தன் ஆகியாச்சு, வருமானத்தை வந்து சம்பாதிக்கிற அளவுக்கு ஃபேமிலி நடத்துகிற அளவுக்கு ஒரு பெரிய ஆள் ஆயாச்சு, அதுதான் ஒரு உண்மை. சரி சார், இவங்களுக்கு இந்த இரண்டு வார காலத்தில் என்னெல்லாம் சார் தடங்கள்? ஒரு சின்ன மன உறுத்தல், ஒரு மனசில் வந்து ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே இருக்குது சார், அது சரியாகுமா? ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும், அது வந்து நிலைப்பாடு சரியாகுமா? கல்வி ரீதியான விஷயங்களிலும் தொழில் ரீதியான விஷயங்களுக்காக ரொம்ப நாளாக பார்த்துக்கலாம், சரியாகுமா? குழந்தை இல்லாதம தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, திருமணம் ஆகாமல் தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த இரண்டு வார காலங்கள் என்ன ஒரு பாசிட்டிவ் தரப்போகுது? அதே மாதிரி தொழில் தொடங்கலான் இருக்கோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன பாசிட்டிவ் நடக்க போகுது அப்படிங்கிறவங்களாம் இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, உங்கள் நீங்கள் பிறந்த லொக்கேஷன் மூணு சொன்னீங்கன்னா போதுமானது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய எல்லா விஷயங்களுக்குமான கேள்விகளுக்கும் ஒரு பயங்கரமான ஆன்சர் நீட்டாகவே கொடுத்துருவோம். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கீழே ஃபோன் நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பிரபல ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எல்லா சொல்யூஷனுமே வந்து பேசி தெ தெரிஞ்சுக்கலாங்க. சரி சார், இப்போ தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறவங்க குடும்பத்திற்காகவே உழைக்கக்கூடிய ராசி. திருமணம் ஆயிருந்தாலும் சரி, திருமணம் ஆகலம்னாலும் சரி, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வருமானம் வரக்கூடிய நேரத்தில் ஃபேமிலி மட்டும்தான் எங்களுடைய முக்கியமான ஒரு கொள்கையாக எடுத்துக்கிட்டு ஃபேமிலிக்காகவே வந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த தனுசு ராசி. சார், இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்க என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இவங்க குடும்பத்துக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும், இவங்களுக்குன்னு நிறைய விஷயங்களை வந்து முன்னாடி செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த செஞ்சு வச்சிருந்த பேட்டர்னில் தான் இவங்க வந்து நடந்துகிட்டே இருப்பாங்க. சரி, இந்த விஷயத்தை இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறது என் மைண்டில் இருக்குது, நான் இப்படியே செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. இவங்க நிறைய பேருக்கு இவங்களுடைய நல்ல செயல்கள் வந்து இவங்க எல்லாருக்குமே செஞ்சுட்டு இருக்காங்களா? ஒரு பத்து பேர் சோறு போடுறாங்க, அந்த சாப்பாடு இவங்களுக்கு இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு செய்கிறதுனால இவங்களே வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி தான் இந்த தனுசு ராசி இருந்திருப்பாங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்போதைய நிலைமையில ஒரு இரண்டே கேள்வி தான், வாழ்க்கையே இப்படியாச்சு, பழைய வாழ்க்கை கிடைக்குமா, அந்த மாதிரி இவங்க வந்து நினச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பழைய வாழ்க்கை வேண்டாம், மகிழ்ச்சியான வாழ்க்கை. பழைய வாழ்க்கைன்னா இப்போ நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை இருந்துச்சு அப்படின்னா அது வேணும். உடல் ரீதியான ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும், குடும்ப ரீதியாக நல்ல ஒரு வாழ்க்கை வேணும். இந்த மாதிரி வாழ்க்கை தான் நமக்கு தேவை. பழைய வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு ஏன் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு கஷ்டமான வாழ்க்கை உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறது உங்களுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும். சார், இந்த கஷ்டமான வா முன்னாடி இருந்த மாதிரி கஷ்டமான வாழ்க்கை வேண்டாம், மகிழ்ச்சியான வாழ்க்கை எப்போ உண்டாகும்? திருமணம் நடக்காதவர்களுக்கு எப்போ திருமணம் நடக்கும்? குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? அதே மாதிரி தொழில் ரீதியாக நிறைய ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம், ஆனால் வருமான ரீதியாக ஃபினான்ஷியலாக கொஞ்சம் அவுட்டாக இருக்கும், அதெல்லாம் எப்போ சரியாகும் அப்படிங்கிறவங்களாம் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறது தான் இந்த வீடியோ. சார், இந்த தனுசு ராசிக்காரர்கள் தொழில் ரீதியான விஷயங்களை ஜீரோ அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. ஏதோ ஒரு நூக்கன் கார்னரில் போய் இவங்களால சம்பாதிக்க முடியும். ஆனால் ஃபினான்ஷியலாக இவங்க வந்து கடனில் தான் இருப்பாங்க கண்டிப்பாக. இப்போ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிடுங்க, இந்த தனுசு ராசிக்காரர்கள் கரண்ட்டில் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில கண்டிப்பாக அவங்ககிட்ட கடன் இல்லை அப்படிங்கிறவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஒரு ஒரு ரூபாயாவது கடனில் லாக் ஆகிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக தனுசு ராசி வந்து மாட்டிகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி ஒரு சிக்கலில் சிக்கக்கூடிய ஒரு நேரத்தை வந்து தப்பிச்சு வந்துருச்சிங்க. அதுக்கடுத்து பண சிக்கலில் சிக்கக்கூடிய ஒரு நேரம். பண சிக்கல்னா எப்படி, யார்கிட்டயோ பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, அப்படி இல்லையா ஏதோ ஒரு புது பொருள் வாங்கியிருப்பீங்க, ஒரு சுப செலவாக ஒரு லேண்ட் வாங்கியிருப்பீங்க, அது இஎம்ஐ கட்டிருப்பீங்க, வீடு வாங்கியிருப்பீங்க, அது இஎம்ஐ கட்டிருப்பீங்க, கார் வாங்கியிருப்பீங்க, அது இஎம்ஐ கட்டிருப்பீங்க, ஏதாவது ஒரு இடத்துல கடன் வாங்கியிருப்பீங்க, அது இஎம்ஐ கட்டிருப்பீங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு இஎம்ஐ மூலமாகவாவது உங்களோட கடன் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குங்க. இது வந்து ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்து அவுட் அப்படின்னு சொல்ல முடியாது, ஃபினான்ஷியலாக ஜீரோன்னு சொல்ல முடியாது. அதுவும் ஒரு சேவிங்ஸ்னே சொல்லலாம். ஒரு லேண்ட் வாங்கி நீங்கள் வந்து அதுக்காக இஎம்ஐ கட்டுறீங்கன்னா அது ஒரு சேவிங்ஸ், வீடு வாங்கி அதுக்காக இஎம்ஐ கட்டுறீங்கன்னா அது வந்து ஒரு சேவிங்ஸ். உங்களுடைய நிலைப்பாட்டுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் உருவாக்கிட்டு தான் அந்த இடத்துல போய் நீங்கள் நிற்பீங்க. அந்த இடத்துல நான் நிற்கிறேன், வெறும் முள்ளாக இருக்குது, அதை சரி பண்ணி விட்டு தான் அந்த இடத்துல போய் நிற்பீங்க. அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள். இப்போ அந்த இடத்துல போய் நின்றுட்டீங்க, அந்த இடம் வந்து வெறும் மண்ணாக இருக்குது, மண் தரையை டைல்ஸ் போட்டு அப்படியே கொஞ்சம் கிரானைட் போட்டு அப்படியே பல பலன்னு ஆக்கிட்டு தான் அதில் நிற்பேன். அந்த மாதிரி தனுசு ராசிகள் ப்ரீ பிளான்ட் பர்சன், எல்லாமே ப்ரீ பிளான்டாக பண்ணி வச்சிருப்பீங்க. இவங்களுக்கு திருமணம் ஆகுந்தாலும் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு இப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடவுள் வழிபாடு கண்டிப்பாக தேவை, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. உடல் ரீதியான சிக்கல்கள் எல்லாமே, நிலைப்பாடுகள் எல்லாமே சரியாகும். கடந்த ஒரு வருட காலங்களாக உடல் ரீதியாக பல கஷ்டங்கள் பட்ட உங்களுக்கு, உங்களுடைய வீடுகளில் இருக்கிறவங்களுக்கு நிறைய மருத்துவ செலவுக்கு மட்டுமே நீங்கள் வந்து அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய மருத்துவ செலவுகள், டாக்டர் ஃபீஸு, உங்களுடைய மாத்திரை செலவுக்கு மட்டுமே நீங்கள் வந்து அதிகமாக போன வருட வருமானத்தில் ஓவரால் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா நீங்கள் சம்பாதிச்சிருப்பீங்க அப்படின்னா எட்டு லட்ச ரூபா அந்த மாதிரி மருந்து செலவுக்கே நீங்கள் வந்து செலவு பண்ணியிருப்பீங்க. மீதி இருக்கக்கூடிய ஒரு இரண்டு லட்ச ரூபாயை மாத்திரை வாங்குறதுக்கும் உங்களுடைய லைஃப்பை மூவ் பண்ணுறதுக்கும் அதுக்குமே சரி பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இது உண்மை என்ன மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இல்லை சார் அப்போல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஒரு இரண்டு மூன்று நாட்களாவது மருத்துவ தேவைக்காக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போன ஒரு இடத்துல போயிட்டு இருந்திருப்பீங்க. இது வந்து கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்கு இந்த ஒரு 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 காலங்களில் கண்டிப்பாக நடந்து வந்திருக்கும். சரி சார், இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது அதெல்லாம் மீறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களுக்கு அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டே வருங்க. ஒரு கவலையும் கிடையாது. இந்த பழைய வாழ்க்கை பழைய வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் வேண்டாங்க. அதெல்லாம் எப்படி சொல்கிறது, பழைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிங்க, அந்த கஷ்டங்கள் வேண்டாம். ஹாப்பியான அந்த பழைய வாழ்க்கை அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹாப்பியை வந்து சேர்த்து வாங்கிக்கலாமே தவிர அந்த கஷ்டங்கள் இருக்கிற வாழ்க்கை நமக்கு வேண்டாம். ஸோ அதனால் நீங்கள் கடவுள்கிட்ட வணங்கும் போது கூட இப்போ இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி பண்ணு, இந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தை சரி பண்ணு, உடல் ரீதியான பிரச்சனைகளை சரி பண்ணு, நான் ஃபினான்ஷியலாக வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக நிறைய வருமானம் வரக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்து தான் கடவுள்கிட்ட வழிபடணுமே தவிர வாழ்க்கையை வச்சு நீங்கள் கடவுள்கிட்ட வணங்கவே கூடாது. சரி சார், கல்வி ரீதியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தனுசு ராசிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் கல்வி ரீதியான விஷயங்களுக்கும் உடல் ரீதியான விஷயங்களுக்கும் ஜோதிடத்தை நம்பிட்டு நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். குழந்தைகளுக்கு கல்வி சம்மந்தப்பட்டமான பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்களுக்கு எதுக்குமே நீங்கள் வந்து ஜாதகத்தை நம்பி நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதுக்கு என்ன தேவையோ அது மாதிரி சரி பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி உடல் ரீதியான விஷயங்களுக்கு லைட்டாக எந்த ஒரு செயல்பாடுகள் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னாலும் உடனே டாக்டர் தான் பார்க்கறத தவிர ஜோதிடத்தை நம்பிட்டு இருக்கக்கூடாது. இதை டிஸ்க்ளைமராகவே நான் வந்து சொல்லிடுறோம். சரி, இது இரண்டு ஒரு பக்கம் சரியாயிடுச்சு, ஒரு பக்கம் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முருகர் வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. நீங்கள் ஈஸியாக கண்டிச்சிக்கலாம். விருச்சிக ராசிக்கு முன்னாடி என்ன என்ன நடந்ததோ அது வந்து உங்களுக்கு ஆறு மாதம் கழிச்சு அப்படியே லைட்டாக நடக்கிற மாதிரி தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து அடுத்தடுத்த ராசியோட கட்டத்தின்பால் அது வந்து செயல்பட்டுட்டே இருக்கும். இப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு முருகர் வழிபாடு பண்ணால் ரொம்பவே நல்லது. பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு கண்டிப்பாக போங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலில் இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை. அந்த முருகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பத்து பேர்த்துக்காவது ஏதாவது ஒரு சக்கரை பொங்கலோ தயிர் சாதமோ ஏதோ ஒன்று வந்து கொடுங்க. அது ஒரு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த பத்து பேரும் கையில் வாங்கி சாப்பிட்டோம். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். அதன் மூலமாக பல நன்மைகளும் உண்டாகும். சார், தனுசு ராசிக்கு பழசை கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல. அந்த பரவாயில்லன்னு இருக்கக்கூடிய நேரத்தில் வளர்ச்சிக்கான நேரம். வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, லேண்டு வாங்குறது, அதே மாதிரி மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள் அமைக்கிறது, தொழிலில் நிறைய வருமானம் கிடைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இடமாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்திருக்கும். இந்த ஒரு வருட காலங்களில் ரெண்டு மூணு இடமாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்திருக்கும். நீங்கள் தங்கி இந்த இடத்துலேருந்து மாறி இருப்பீங்க. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக ஸ்கூல் மாறி இருப்பீங்க, காலேஜ் மாறி இருப்பீங்க. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கும். இல்லைனா ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கியிருப்பீங்க. திருமணமாக திருமணமாகி வேறு இடத்துக்கு மாறி இருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய இடமாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்திருக்கும். இந்த இடமாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு லாபம் அப்படின்னு தான் சொல்லணும். சார் பரவாயில்ல சார், ஒரு லாபம் தான் அப்படின்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு புதிய வரவு கிடைச்சிருக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்க புதிய வரவு, உங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படின்னா ஒரு ஆள் வந்து உங்களோட குடும்பத்தில் இணையிறாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும், ஒரு ஆள் வந்து உங்களோட குடும்பத்தில் இணையிறாங்க. ஸோ இது மாதிரி ஒரு உங்களோட ஃபேமிலியிலேயாவது யாருக்காவது திருமணம் நடந்திருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நடந்திருக்கும். அப்படி இல்லையா வயசானவங்க இருக்கீங்கன்னா பேர குழந்தைகள் வந்து உண்டாயிருக்கும். உடனே ப்ரெக்னெண்ட்டாவது இப்போ இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இந்த ஒரு ஆறு மாத காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து நடந்திருக்குங்க. ஸோ இதுதான் வந்து தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சிக்கு உண்டான நேரம் அப்படின்னு சொல்கிறது. ஒரு அதே ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு பாருங்கள். பிடிக்காத ஒரு வாழ்க்கை, பிடிக்காத ஒரு செயல் அப்படின்னு நீங்கள் நினச்ச ஒரு விஷயம் இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிட்ருக்கும். அதே மாதிரி பிடிக்கல அப்படின்னு நீங்கள் வந்து பேக் அடிச்சுட்டு உங்களை பார்த்து ஏளனமாக பேசினவங்களாம் இன்றைக்கி பரவாயில்லையே அப்படின்னு உங்களை வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணி சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து வளர்ந்துட்டு தான் இருக்கீங்க. அதனால் கவலை கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள் வளரக்கூடிய காலங்கள். ஆனால் இந்த இரண்டு வார காலங்கள் எப்படி இருக்கும், கொஞ்சம் பார்த்து மூவ் பண்ணக்கூடிய விஷயம். எந்த விஷயத்தில், உடல் ரீதியான விஷயத்துலையும் வாகன ரீதியான விஷயத்துலையும் பார்த்து மூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஃபினான்ஷியலாக சின்ன சின்ன சர்க்கிள்கள் இருக்கத்தான் செய்யும், அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிக்கும். அதே மாதிரி அதை நம்பி அகலக்காலும் வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஃபினாமியாக இருக்கீங்க, மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு தொழிலுக்கு போய் கையெழுத்து போடுறீங்க, அது இதுன்னு மற்றவங்களோட தேவைகளுக்கு பண்ணுவதை கொஞ்சம் சரி பார்த்துக்கோங்க. அது மட்டும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து எந்த ஒரு இஷ்யூஸும் பெருசாக கிடையாதுங்க. தனுசு ராசியில் இருக்கவங்களுக்கு ஒரு விமோச்சனம் தரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், முருகர் வழிபாடு பண்ணுவதால் அந்த சின்ன சின்ன தடைகளும் விலகி, உடல் ரீதியான விஷயங்களோட வலிகளும் விலகி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு சாஃப்டான வாழ்க்கை இந்த இரண்டு வார காலங்களை தாண்டி போவதற்கு இது கண்டிப்பாக உதவும். நம்ம எல்லா விஷயமே சொல்லிருக்கோம், எல்லாருமே சொல்கிறீங்க சார் ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை எல்லாமே சொல்லிட்டு வரீங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் கடவுள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அதை எப்படி வழிபடணும்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. முருகர் கோயிலுக்கு இப்போ நீங்கள் வழிபடணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். முருகர் கோயிலில் போய் நீங்கள் வந்து ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி அப்படின்னு மறக்காமல் சொல்லிட்டு நீங்கள் வந்து தயிர் சாதமோ அல்லது சக்கரை பொங்கலோ நீங்கள் வந்து அங்கே இருக்கிற பத்து பேர் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இது மட்டும் பண்ணால் போதுமா சார் அப்படிங்கிறவங்க, சார் தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு பெரிய தடங்கள் எதுவும் கிடையாதுங்க. ஃபினான்ஷியலாக சின்ன சின்ன சர்க்கிள்கள் இருக்கும், உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வாகன ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். இது மட்டும் தானே தவிர நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து இறை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா இது பக்காவாக சரியாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்பட தேவையில்லை. ஸோ இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கடவுள் வழிபாடு பண்ணுவதன் மூலமாக ஒரு நன்மை கிடைக்கிது பார்த்தீங்களா, அதை நினச்சிட்டு நீங்கள் வந்து சைலண்ட்டாக அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகணுமே தவிர ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழணும், ஆடம்பரமாக வெளியே எல்லாத்தையும் சொல்லணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்க்கணும். அதாவது கண்ணு படுற விஷயத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. தனுசு ராசிக்காரங்க நான் சொன்னது உண்மை அப்படின்னா மறக்காமல் உண்மை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.